திருப்புகழ் 488. சுரும்பு உற்ற பொழில் தோறும் விரும்பு உற்ற குயில் கூவ துறந்து உற்ற குளிர்வாடை அதனாலும் துலங்கு உற்ற மறுவாழி விரைந்து உற்றபடி ஆல தொடர்ந்து உற்று வருமாதர் வசையாலும் அரும்பு உற்ற மலர் மேவு செழும் கொற்ற அணையாலும் அடைந்திட்ட விடைமேவு மணியாலும் அடைந்திட்ட இடைமேவு மணியாலும் அழிந்து உற்ற மடமானை அறிந்து அற்ற மது பேணி அசைந்து உற்ற மது மாலை தரவேணும். கரும் கொற்ற மதவேழம் முனிந்து உற்ற கலை மேவி கரந்து உற்ற மடமானின் உடனே சார் கரும்பு உற்ற வயல் சூழு பெரும் பற்ற புலியூரில் களம் பற்றி நடமாடும் அரண் வாழ்வே. இருந்து உற்று மலர் பேணி இடும் பத்தர் துயர் தீர இதம் பெற்ற மயிலேறி வரு கோவே. இனம் துற்ற வரு சூரன் உருண்டிட்டு விழ வேல் கொடு எரிந்திட்டு விளையாடு பெருமாளே. அழிந்து உற்ற மட மானை அறிந்து அற்ற மது பேணி அசைந்துற்ற மது மாலை தரவேணும். அகப்பொருள் துறை கொண்ட இத்திருப்புகழ். கருமையான மதத்தை உடைய யானையான கணபதி சினந்து வந்தபோது தன்னிடம் வந்து தான் பின் மறைத்த இளமையுடைய மானான வள்ளியை அணைந்து கொண்டவனே, கரும்புகள் வளர்ந்த வயல்கள் சூழ்ந்துள்ள பெரும்பற்ற புலியூரான சிதம்பரத்தில் நடனம் செய்தற்கு இடமாக கொண்டு நடனமாடும் சிவபிரானின் வாழ்வே, இருந்து பொருந்தி மலர்களை விரும்பி இட்டு பூசிக்கும் அடியாரின் துயர் நீங்க இன்பம் தரும் மயில் மீது ஏறி வருகின்ற தலைவனே, சினத்துடன் கூடி எதிர்த்து வந்த சூரன் உருண்டு விழுமாறு வேலை கொண்டு எரிந்து விளையாடுகின்ற பெருமாளே, வண்டுகள் மொய்க்கும் சோலைதோறும் அச்சோலையை விரும்பி அடைந்த குயில்கள் கூவுதலாலும் வீசுகின்ற குளிர்ந்த வாடை காற்றாலும் விளங்கும் மணமுடைய காமனின் அம்புகளான மலர்கள் வேகமாய் வந்து மேலே படுவதாலும் என்னை பின்தொடர்ந்து வரும் பெண்கள் பேசும் பேச்சினாலும் அரும்பு நிலையில் மலர்களான செழுமை உடைய மன்மதன் தன் வீரத்தை காட்டுதற்கு இடமான படுக்கையாலும் தத்தம் வீடுகளைச் சேர்ந்து அடைய வரும் மாடுகளின் கழுத்தில் கட்டப்பட்ட மணியின் ஒலியாலும் மாலை வேளை என்பதை குறிக்கிறது. உள்ளம் வருந்தினாள் மடமான். இப்பெண்ணின் நிலையை அறிந்து சமயம் பார்த்து விரும்பி உன் மார்பில் அசைந்தாடும் தேன் நிறைந்த மலர் மாலையை அளித்து அருள வேண்டும். குயில் கூவுதல், வாடை வீசுதல், காமன் அம்பு, மாதரின் அலர் மொழி, மலர் படுக்கை, மாட்டின் கழுத்தில் கட்டப்பட்ட மணி ஓசை என்பவை காதலர்க்கு துன்பத்தை அளிப்பவை. பெரும் பற்ற புலியூர்.
வியாக்கிரபாதர் பெரும்பற்று வைத்த தலம் சிதம்பரம். ஆதலால் பெரும்பற்ற புலியூர் எனப்பட்டது.